என் செல்ல குழந்தையே, வெள்ளிக்கிழமையினுடைய அதிர்ஷ்ட விடியலில் இந்த வராகி உன்னை தேடி உன் இல்லத்திற்கே வந்தமர்ந்து விட்டேன். ஏனென்றால் இன்றைய விடியல் பஞ்சமியின் விடியல். இந்த வராகி நேற்றிரவு உனக்கு சொன்ன ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய விடியல். இந்த விடியலில் உனக்கான ஒவ்வொரு அதிசயமான விஷயங்களையும் உன் தாயானவள் என்னிடத்தில் இருந்து நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்றால் தெய்வம் அதிசயத்தையும் பல திருப்பங்களையும் ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் நடத்தி கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அந்த வகையில் பார்க்க போனால் இன்று உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். தட்டாமல் என் வார்த்தைகளை கேட்கின்ற என் குழந்தைகள் இன்று தன் வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிச்சயமாக உணர்வார்கள். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை தெளிவாக புரிந்து கொள்வார்கள். என் குழந்தையே, வலிமை உள்ள பொழுதுதான் வாழ்க்கையில் எதையும் செய்ய முடியும். அதிலும் குறிப்பாக சேமிக்க முடியும். அதனால் உன் உடலில் வலிமை இருக்கும் பொழுது அதனை நீ சேர்த்து வைத்து விட்டாயானால் நிச்சயமாக எதிர்காலம் என்ற ஒன்றை பற்றிய பயம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்காது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, தெரிந்த சில விஷயங்களை பற்றி தெரியாததைப் போல காட்டிக்கொண்டாயானால் அப்பொழுதுதான் அதை பற்றி மேலும் மேலும் பல விஷயங்களை உன்னால் கற்றுக்கொள்ள முடியும். எதுவுமே நமக்கு தெரிந்துவிட்டது, இதுவரை தெரிந்தால் போதும் என்று எண்ணி விடாதே. அதற்கு மேலும் பல பாடங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு அதைவிட சிறப்பாக கற்றுக் கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று எப்பொழுதும் எதையாவதை நீ அதிகமாக சிந்தித்து யோசித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் நல்ல விஷயங்கள் எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாமல் போவதுதான் உன் தாயானவளுக்கு வருத்தத்தை கொடுக்கிறது. கடந்து போக வேண்டும், முடிந்தால் கண்டுகொள்ளாமல் செல்ல வேண்டும். ஆனால் எந்த இடத்திலும் உடைந்து மட்டும் போய்விடாதே. யாருக்காகவும் உன் வலிமையை நீ இழந்து விடாதே. உன் பாதையில் நீ உறுதியாக நின்றாயானால் உன்னை நீயே நிச்சயமாக தேற்றிக் கொள்வாய்.
உன்னை பற்றி யாரென்று உனக்கே ஒரு தெளிவு கிடைத்துவிடும். என் குழந்தையே, வேலையும் பணமும் இல்லை என்றால் சரியானதை சொன்னாலும் அதை தவறாகத்தான் இந்த உலகம் எடுத்துக்கொள்ளும். அதனால் நீ எந்த நிலையிலுமே உனக்கான வாழ்க்கையில் உன் பக்கம் இருக்கின்ற நியாயங்களை விட்டு கொடுக்காமல் யாருக்கும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு வெற்றி நடை போட்டுக்கொண்டே இரு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனிப்பாக இருந்தால் அதனை விழுங்கி விடுவார்கள். கசப்பாக இருந்தால் அதனை துப்பி விடுவார்கள். என் குழந்தையே, அதே நேரத்தில் நீ உப்பாக இருந்தாயானால் அப்பொழுதுதான் சரியான அளவில் உன்னை உபயோகிப்பார்கள். அதிகமாக போட்டுவிட்டால் அதன் பிறகு அதன் பலன் கிடைக்கவே கிடைக்காது. அதே நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக எதிர்கொள்ளும் பொழுதுதான் அவர்கள் உன்னை எதற்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதும் உனக்கு தெரிய வரும் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, ஒருவர் நீ என்ன சொன்னாலுமே வெறுக்கிறார் என்று வைத்துக்கொள். என் குழந்தை, அந்த இடத்தில் நீ எதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? உன்னை ஒருவருக்கு பிடிக்கிறது என்றால் நீ என்ன சொன்னாலும் எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அதை ரசிப்பார்கள். அதுவே அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நீ எப்படி பேசினாலும் உன்னை வெறுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, யாரிடத்திலும் வலியை பகிர்ந்து கொள்ளாதே. தனியாகவே அழுது தீர்த்துவிட வேண்டும். ஏனென்றால் நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு உன் பின்னால் சென்று மற்றவர்களிடம் உன்னை கேலி செய்கின்ற உலகம் என்பதனை நீ மறந்து விடாதே. முடிவே இல்லாத போராட்டம்தான் இந்த வாழ்க்கை. முடியும் வரை போராடுவாயானால் நிச்சயமாக உனக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, சிரித்துவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் கடந்து செல்ல பழகிவிட்டாயானால் சில சில்லறை புத்தி கொண்ட மனிதர்களை உன்னால் எளிதாக வென்றுவிட முடியும். நீ சிரிப்பதே அவர்களுக்கு மிக பெரிய வயிற்றெரிச்சலாக மாறிவிடும் அல்லவா?
உன்னுடைய சந்தோஷத்தை கெடுப்பதுதானே அவர்களின் முழு நேர வேலையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நீ என்ன செய்துவிடப் போகிறாய் என்பதனைத்தான் அவர்களும் யோசிக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதை பற்றித்தான் இவர்களும் சிந்திக்கிறார்கள். தன் வாழ்க்கையை பற்றி கூட யோசிப்பதற்கு இவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை. ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கையை பற்றியும் உனக்கு கெடுதலை நடத்தவும் நினைக்கிறார்கள். என் குழந்தையே, வாழ்க்கையில் சந்தோஷம் நாம் வாழும் இடத்தில் இல்லை, நாம் வாழ்கின்ற விதத்தில் தான் உள்ளது. அதனை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவு இல்லாமல் உழைப்பவனுக்கு கஷ்டமும் பாரமும் கடைசி வரையிலும் குறைய போவது கிடையாது. என் பிள்ளையே, அதனால் எதை செய்வதாக இருந்தாலும் தெளிவான எண்ணங்களோடும் தெளிவான மனதோடும் செய்ய வேண்டும். ஒருவன் வேஷம் போட்டால் அவனை நல்லவன் என்று சொல்லிவிடுகின்றார்கள். ஒருவனிடத்தில் காசு இருந்தால் கடவுள் உண்மையை பேசினாலும் சரி, எப்பொழுதும் சரி, வாழ்க்கையில் இந்த பணம் ஒன்றுதான் முக்கியமானது, இது இருந்தால் நாம் யாரையும் விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைக்கின்றார்கள். உண்மையை பேசினால்தான் பைத்தியக்காரன் என்று சொல்கின்றார்கள். உண்மையான அன்பு செலுத்தினால் அவன் ஏமாளியாக்கப்படுகின்றான். எடுத்துச் சொன்னால் அவனை கோமாளியாக மாற்றி விடுகின்றார்கள். இந்த உலகத்தில் இவையெல்லாம் மாறி வரக்கூடிய மாற்றங்கள் அல்லவா? என் குழந்தையே, எந்த நேரத்திலும் யாரையும் நாம் அதிகமாக மனதில் தூக்கி சுமந்து வேதனைகளை பட்டு வருத்தப்பட்டு நின்று கொண்டிருப்பதை விட உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் அது எப்பொழுதும் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கும். உதவி செய்ய மனமில்லாமல் ஒருவருக்கு எப்பொழுதும் உதவி செய்ய முன் வரக்கூடாது. நிச்சயமாக உதவுவது போல நடிப்பவர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கின்றார்கள். யாருக்கும் எந்த உதவியையும் செய்திட யாரும் இங்கு எந்த ஒரு விதத்திலும் நல்லதை நடத்த நினைப்பது கிடையாது. என் குழந்தையே, அன்பாக பழகுவதை விட அளவோடு பழகிப்பார். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் கொடுத்தே தீரும். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் உனக்கு இல்லை என்று கலங்காதே.
நீ துவண்டு போகும் நேரத்தில் இந்த வாழ்க்கையில் யாரும் உனக்கு நன்மைகளை தரவில்லையே என்று சொல்லி வருத்தப்படாதே. உனக்காக ஏதாவது ஒரு உருவத்தில் எப்பொழுதும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்றும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. யார் இருக்கிறார்கள் யார் இல்லை என்பதனை விட எந்த நிலையிலும் உனக்கு துணையாக வருகின்ற தெய்வங்களை நீ மறக்காமல் இருந்து விட்டாலே போதும். என் குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதுமே நமக்கு பல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும் பொழுது அதனை நாம் சரியாக புரிந்து கொண்டோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய வெற்றி நீ நினைத்து நினைத்து பெருமைப்படுகின்ற அளவில் இருக்கும். என் குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று விட்டு விட்டு சென்றவர்களை எல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் குழந்தையே, எவ்வளவுதான் நீ இவர்களை இழுத்து பிடித்து நிறுத்தினாலும் அது ஒருபொழுதும் நிலைப்பது கிடையாது. எது நடக்க வேண்டுமோ அதுதான் நம் வாழ்க்கையில் நடக்கும். எந்த உறவு நிலைக்க வேண்டுமோ அதுதான் நிலைக்கும். அதனால் அவர்கள் வரவில்லை, இவர்கள் இருக்கவில்லை என்றெல்லாம் சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இன்று இந்த வெள்ளிக்கிழமையானது சித்திரை மாதத்தினுடைய முதலாவது வெள்ளிக்கிழமை. உன்னுடைய வாழ்க்கையின் பேரதிசயங்களை நடத்தக்கூடிய மிக பெரிய விடியல். என் பிள்ளைக்கென நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை முழுமையாக வந்து சேரப்போகின்ற விடியல். நாம் அத்தனையையும் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய நன்மையையும் மிக பெரிய நம்பிக்கையையும் ஒரு சேர கொடுக்கப் போகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று விட்டு சென்றவர்கள் பீந்து போன செருப்பு போன்றவர்கள். அது நீ தைத்து போட்டாலும் மீண்டும் பீய்த்து கொண்டுதான் செல்லும். அதனால் போனால் போகட்டும் என்று சொல்லி விட்டு விலகிவிட்டாயானால் உனக்கு அதுதான் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். எதையுமே இழுத்து பிடித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டோமானால் அது என்றாவது ஒரு நாள் உன்னை விட்டு விலகிச் செல்லத்தான் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தெரிந்து கொள்வாய். அந்த நாளில் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய்.
தாமதமானாலும் பரவாயில்லை, எப்பொழுதும் உயர்ந்த இலக்கை நோக்கி நீ குறி வைத்து கொண்டு அந்த இலக்கை அடைவதற்கு முயற்சி செய். உடனே ஒரு வெற்றியை பெற்றுவிட்ட பிறகு இங்கு வேறென்ன செய்யப் போகிறாய்? அதனால் எதுவாக இருந்தாலும் உன்னுடைய முயற்சியினாலும் உன்னுடைய உண்மையான எண்ணங்களினாலும் எதையுமே நீ சரியாக செய்திட எப்பொழுதும் தயாராக இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது எல்லாமும் நமக்கு நடக்க வேண்டும் என்று நினைக்கிறோம். அதே நேரத்தில் அவை எல்லாவற்றையும் செய்வதற்கு நாம் என்னென்ன முயற்சிகளை செய்கிறோம் என்பதில் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த நொடி இந்த நேரம் உனக்கானது. எந்த சூழ்நிலையிலும் தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதில் நீ கவனமாக இருந்துவிட்டால் அது போதும். தேவையற்ற எண்ணங்களும் தேவையற்ற சிந்தனைகளும் உன்னை காயப்படுத்தியதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் நீ சரியாக தெரிந்து கொள்வாய். எதிர்வருகின்ற நேரங்கள் இனி உனக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் உணர்ந்து எப்பொழுதும் மிக பெரிய நம்பிக்கையினால் இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்ட வேண்டும். இந்த சூழ்நிலை உனக்கு என்னவாக மாறும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உணர்ந்து கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். உன் தாயானவள் எந்த நொடியிலும் உன்னை காப்பாற்றுவாள். இந்த வராகி நான் இருக்கும் பொழுது என் குழந்தை உனக்கு எதை பற்றிய கவலையும் இனி தேவை கிடையாது. யார் என்ன சொன்னால் நமக்கென்ன, யார் என்ன நினைத்தால் நமக்கென்ன என்று நீ எதிர்பார்த்து கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்ய முன் வந்து விட்டாயானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் உன் வாழ்க்கையை உன்னால் நிச்சயமாக மீட்டெடுத்து விட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனியும் உன்னை தேடி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு புரிந்து கொள்ள வேண்டிய மிக பெரிய உண்மையாக இருக்கிறது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா சந்தர்ப்பத்தையும் நான் உன் வசமாக்கி தருகின்றேன். நம்பிக்கையோடு இருந்தால் என் குழந்தை உனக்கு எப்பொழுதுமே நல்லதுதான் நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.